நம்பி ஆரூரர் பெருமான் தொண்டர்கள் முன்பு இந்த திருப்பதிகத்தை பாடி வழிபாடு முடித்து திருக்கோயிலுக்குள் செல்லுகிறார். இதில் இந்த நான்காவது பாடல் ஒரே ஒரு சொல்ல மட்டும் கொஞ்சம் குறிப்பு பார்த்து கொள்ளுங்க. சக்கரவாகத்து இளம் பேடைகாள் அப்படிங்கிறார். அந்த சக்கரவாகம் என்பது ஒரு பறவை இனம். அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியம், அக்கிரமங்கள் செய்யும். நீங்கள் என்னென்ன நினச்சிக்குவீங்க, இந்த சாமி இப்படி அக்கிரமம் பண்ணுறாரு அப்படின்னு இது நினச்சிக்காதீங்க. அக்கிரமம் செய்யும், கிரமம்னா நியதின்னு அர்த்தம். முறையாக வழிபாடு செய்பவருக்கு முறையாக அருள்பாலிக்கின்ற இறைவன் அர்த்தம். அக்கிரமம் அந்த சொல்ல பிரிச்சுக்கணும், அக்கிரமம்னு படிக்கணும். நீங்கள் அக்கிரமம் செய்கிற ஆரூரரை என்னையா சுந்தரர் இப்படிமா திட்டுவார் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதனால் சொல்ல கொஞ்சம் கவனமாக ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கோடு போட்டு கிரமம். நாளைக்கு நீங்கள் படிக்கும்போது அப்படி படிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவன் நியமம் செய்கிற பெருமான், நித்தம் நியமம் செய்து என்பது ஞான சம்பந்த தேவாரம் சாய்க்காடு. எனவே நியமம் நமக்கு வழிபாட்டு முறையில் இன்றியமையாதது நியமம். 8 யோகத்தில் ஒரு நிலை பார்த்தீங்கன்னா நமக்கு அடிப்படை கூறுகளில் ஒன்று இயமம் நியமம். எனவே இயமம் தள்ள வேண்டியது, நியமம் கொள்ள வேண்டியது. எதெல்லாம் செய்யணுமோ அதுக்கு பேர் நியமம்னு பேர். அதனால் பெருமான் நியமத்தில் நிற்பவன், மறந்துடக்கூடாது. அதுக்காக ஒரு வார்த்தை. இனி அடுத்து பெருமான்கிட்ட போய் நிற்கிறார். ரொம்ப வருத்தத்தோடு போய் நிற்கிறார். எப்பா அந்த காஞ்சிபுரத்தில் ஒரு கண்ணு கொடுத்த, நானும் வழிநடுக சொல்லிகிட்டே வந்தேன். நெல்வாயில் அறத்துறை வரும்போது ஒரு கண்ணு தான் இருக்குது சாமி, மறந்துட்டியான்னு கேட்டேன். திருவாவடுதுறை வந்தபோதும் கேட்டேன், அப்பவும் ஒரு கண்ணு தான் இருக்குது சாமின்னு. அந்த குளத்தில் மூழ்கி எந்திரிக்கும் போதாவது மொத்தத்தையும் தீர்த்து கொடுத்த நீ கண்ணையும் கொடுத்துருக்க வேண்டாமா? அப்போ நோய், உடல் நோயை மட்டும் தீக்கி கொடுத்து போட்டு கண் நோய் என்ற ஒன்றை நீக்காமல் விட்டுட்டியே, நான் போய் இப்படியே இருந்தேன்னா என்னத்துக்கு ஆகும்? எனவே நான் ரொம்ப வருந்துறேன். என்னுடைய வருத்தம் எப்படி இருக்குதுன்னா உள்ளத்தில் கிடக்கிற வருத்தமாக இருக்கிறது. அடியார்கள் இப்படி வருந்தக்கூடாது பெருமானே. எனவே அடியார்கள் வருத்தத்தை நீ பொறுத்து கொள்பவன் அல்ல, இது நீயே சொன்னது. எனவே உன் வாக்கை மெய்ப்பிக்கும் வண்ணமாக நீ என்னுடைய துன்பத்தை நீக்கி கொடுன்னு கேட்டார். பாடிக்கிட்டே வந்தார். கொடுக்க முதல் தொடங்கும் போது இது வரைக்குமே செய்யலையே அப்படிங்கிறனால ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார், வாழ்ந்து போதீரே. இந்த சொல்லு ரொம்ப கடுமையான சொல்லுதான். ஆனாலும் அந்த நம்பிக்கைக்குரியவர்களுக்கு இதை விட வேற வழி தெரியாது. ஏன்னா நாமெல்லாம் நம்பலை, அதனால் சொல்கிறதில்ல.
நான் போய் சிவபெருமான்கிட்ட போய் வாழ்ந்து போதிரேன்னு சொல்லுமா என்ன? ஏன் சாமி முதல்ல நம்பினியா நீ முதல்ல கேட்பார் நம்மளை. நாம 10 பேர்த்தோட ஒன்றா எல்லா சாமியும் சொல்லி வச்ச மாதிரி அவற்றையும் சொல்லி வைப்போம். இந்த சாமி காப்பாற்றுற அந்த சாமி காப்பாத்தாதா அப்படிங்கிற நினையில போய் நின்றுட்டு வாழ்ந்து போதிரே பிடிச்சி வெளியே தள்ளுறா முதல்ல எவ்வளோ இவன் எல்லாம் வந்து வாழ்ந்து போதிரேன்னு சொல்கிறான், நம்மள வெளியே தள்ளி விட்டுருவார். ஆனால் நம்பிக்கை வைத்து அவரை தவிர இன்னொருவரை தொழாதவர்களுக்கு இப்படி சொல்வதற்கான உரிமை இருக்கிறது. அதனால தான் அருணகிரிநாதரும் கேட்டார், கெடுவாய் மனநே. அதில் சொன்னார், இந்த பாழ் வாழ்வு என்னும் மாயையில் வீழ்வாய் என்று என்னை விதித்தனையோ முருகா, இப்படி போய் வீணா போறக்கா அங்கிருந்து என்னை இப்படி பிறவியில் கொண்டாந்து தள்ளுன, வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. நல்லாரியா முருகா, என்ன இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு நீ நல்லாரு அப்படின்னார். இது ஏன் சொன்னார்னா, என் துயரத்தை தீர்த்து கொடு என்பதற்காக விண்ணப்பித்த முறை அது. ஏன் நான் உன்னை தவிர்த்து இன்னொருத்தரை நம்பல, உன்னை தவிர பின் ஒருவர் பின் செல்கிறேன் அப்படி பன்னிரு கண் உடைய பெருமானே, கோலப்பா வேலப்பா செந்தில் வாழ்வே, உன்னை ஒருவரை பின் யாரையும் நம்பலையே. அப்ப நம்பிக்கை யாருக்கு உச்சமாக இருக்கிறதோ அவங்க என்ன சொல்லுவாங்க, கேட்டதை கொழுக்கு நின்னா நல்லாரியா நீ அப்படின்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்? ஏன் உன்னை விட்டு போகவும் முடியல, உன்னை மறக்கவும் முடியல, இந்த நெஞ்சு உன்னையே நினச்சி தவிக்குது, இந்த தவிப்பை பார்த்துட்டு இறங்கி வராமல் நீ இப்படியே நின்னா நான் வேற என்ன சொல்லட்டும், நல்லா இருந்தால் சொல்லணும். அதான் இங்கே சொல்றார் மீளா அடிமை. அப்போ அடிமையில் ஒரு திறமை இருக்குங்க, மீண்டு விடுகிற அடிமை ஒன்று இருக்குது. நான் அந்த பட்டியல் இல்லையா, மீளா அடிமை. நீ கொடுக்கலாம் கொடுக்காம போகலாம், அது உம்பாடு. ஆனால் நான் உன்கிட்ட என்னைக்கும் அடிமை தான். எப்படி நான் இப்போ எப்படி நிற்கிறேன்னு மட்டும் உன்ட்ட சொல்லிடுறேன். எப்படி இருக்கிறேன்னு கேட்டால், பிறரை வேண்டாதே மூளா தீப்போல் உள்ளே கணன்று. அப்படியே, ஏன்னா நீ உள்ளுக்குள்ளே இருக்கிற உனக்கு தெரியும் என் நெஞ்சில் எவ்வளவு துன்பத்தின் வேதனை இருக்கிறது என்பதை அறிந்திருப்பவன் நீ. அந்த வேதனை என் முகத்தை வாட்டி இருக்கிறது என்பதும் உனக்கு தெரியும். நெஞ்சுக்குள்ள கனன்று கொண்டு இருக்கிறது, அந்த கனன்று கொண்டு இருப்பது என் முகத்தை வாட்டி இருக்கிறது. அந்த வாடிய வாட்டத்தை தவிர்க்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்லையா? ஒரு குழந்தை வாடி வந்துச்சுன்னா அம்மா கேட்குறாங்களா, என்னடாச்சு, ஏன்டா ஸ்கூலுக்கு போனேன், என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கிற? ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு அம்மா விட்டுருவாங்களா என்ன? என்னடா தங்கம், சொல்லுடா தங்கம், உனக்கு வேணும் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறேன். அந்த மாதிரி நீ என்னுடைய தாயும் தந்தையும் நீ அல்லவா, நீ இப்படி என்னுடைய வாட்டத்தை தீர்க்காமல் இருப்பது முறையா இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். எனவே மூளா தீ போல் உள்ளே கணன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார்.
அதான் ரொம்ப குறிப்பு. ஆள் எப்படிப்பட்ட ஆளு? மீளா ஆள். எனவே ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால். பெரும்பாலும் தொண்டர்கள் தன் துன்பத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஒரு கால் சொன்ன பிறகு நீக்கலைன்னா அது உனக்கு இழுக்கு. தொண்டர் சொல்லாதிருப்பதுதான் அவருக்கு பெருமை. ஒருவேளை தாங்கிக் கொள்ள முடியாத சூழல்ல தன் துன்பத்தை வெளிப்படுத்தினால் அதை நீ கேட்டுக்கொண்டு சும்மா இருப்பது முறையா? எனவே வாழ்ந்து போதீர், வாழ்ந்து போதீர் அப்படின்னு பதிகம் முழுக்க பெருமானிடத்துல தன் நிலைமையை சொல்லி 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 காட்டுகிறாருங்க. ஒவ்வொரு பாடலும் ஆழமான கருத்து தான். இதில் ஒரு பாட்டை, ஏழாவது பாட்டை சொல்லார். மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி. ஒன்றும் மறக்கிற மனதையாவது கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? செஞ்சுன்னா போயிட்டு போகிற விடுங்க, நமக்கு என்ன சாமி நினைக்கிறக்கா இல்லை, விடுங்க வேற ஏதாவது பார்த்துக்கலான்னு போயிடலாம். அப்படியும் போக முடியலையே. எனக்கு மறவாத மனத்தையும் கொடுத்து மாயமான பிறவியும் கொடுத்து இந்த காயத்தையும் கொடுத்து வச்சு இப்படி காயப்படுத்துறியே சாமி, இது நியாயமா அப்படின்னு பெருமான்கிட்ட கேட்கிறார். மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. நான் எப்படி இருக்கேன்? நாய்தான் போல நடுவே திரிந்து உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரீர். வாயை திறந்து சொல்லியா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு பெருமான்கிட்ட ரொம்ப உருக்கத்தோடு முறையிடுகிறார். இந்த பதிகம் பாடிய பிறகு இறைவன் அவருக்கு வலது கண் கொடுத்தார். முதல்ல நம்ம காஞ்சிபுரத்தில் பார்த்த பதிகம் கண் பெற்ற பிறகு பாடிய பதிகம், இது கண் பெற வேண்டும் என்று பாடிய பதிகம். ரெண்டுக்குள்ள வேறுபாடு. இது வலது கண் பெறுவதற்காக பாடப்பட்ட பதிகம் என்பதை சேக்கிழார் பெருமான் நமக்கு பதிவு செய்து தருகிறார். நம்முடைய நம்பி ஆரூரருடைய பண்ணில் இந்த பதிகம் ஒன்று மட்டும்தான் செந்துருத்தி அப்படிங்கிற பண்ணில் அமையப்பெற்றது. இந்த பண் வேற யாரும் பயன்படுத்தலை. இந்த பண் நம்முடைய நம்பி ஆரூரர் மட்டுமே இந்த பண்ணை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே ஓதுவா மூர்த்திகள் இந்த பண்ணை அப்படியே கொஞ்சம் ஆலாபனை பண்ணி, ஏன்னா நமக்கு இந்த பண்ணுன்னா என்ன தெரிய போகுது, நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜெயம் பண்ணு தான் தெரியும், வேற பண்ணு நமக்கு தெரியாது. அதனால் இந்த பண் கொஞ்சம் அப்படியே இசைத்து காட்டுனா நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாட தெரியாது, தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதனால் முதல் பாட்டை பண்ணாங்கத்தில் பாட வேண்டுமாய் உங்கள் சார்பாக மூர்த்திகளை வேண்டிக் கொள்கிறோம்.